ஒது செய்யறோம் பார்த்தீங்களா? ஒது செய்யறது ஒரு உறுப்பை 3 முறை கழுக வேண்டும். முகத்தை கழுவுனா 3 முறை கழுகணும், மணிக்கட்டு வரைக்கும் கழுவுற 3 முறை கழுவணும், வாய் கொப்பளிக்கிற 3 முறை, நாசிக்கு தண்ணீர் செலுத்துகிறேன் 3 முறை, என்னுடைய முழங்கை வரைக்கும் கழுவுறேன் 3 முறை, காலை கரணை மொழி வரை கழுவுகிறேன் 3 முறை, 3 முறை தான் கழுவணும்னு உத்தரவு போட்டிருக்காங்க. இப்போ ஒரு சஹாபி கேள்வி கேட்கிறாங்க, யாரோ சொல்லலாம், ஆற்றில தண்ணி நிறைய கரை புரண்டு ஓடுது, ஆற்றிலே தண்ணீர் கரை புரண்டு ஓடுகிறது, நான் அங்க போய் ஒழு செய்கிறேன், இப்ப நான் 3 முறைக்கு மேல கழுகலாமா? 3 முறைக்கு மேலே நான் என்னுடைய உறுப்புகளை ஒது செய்கின்ற பொழுது நான் கழுகி கொள்ளலாமா என்று கேட்கிறார். நீங்கள் ஓடுகிற வெள்ளத்தில் ஓடுகிற கரை புரண்டு ஓடுகிற ஆற்றின் வெள்ளத்தில் இருந்து நீங்கள் தண்ணீரை எடுத்து நீங்கள் பயன்படுத்தினாலும் 3 முறைக்கு மேலே நீங்கள் உங்களது உறுப்புகளை கழுக வேண்டாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொன்னாங்க. தண்ணீரின் அவசியத்தை அப்பொழுதே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க உணர்த்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால், அன்பிற்கினியவர்களே, அதனுடைய அவசியம் எந்த அளவுக்கு என்பதை நாம் மேலே சொன்ன அந்த புள்ளி விவரம் 2.7 சொன்னோம் இல்லை, அந்த புள்ளி விவரம் நமக்கு உணர்த்துகிறது. அதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உணர்ந்துதான் ஒதுவாக இருந்தாலும் கூட 3 முறைக்கு மேலே நீங்கள் தண்ணீரை எடுக்கக்கூடாது என்று சொல்லியிருப்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும் அன்பிற்கினியவர்களே. ஆக தண்ணீர் என்பது அவ்வளவு அவசியமானது என்பதை நாம் புரிந்து கொள்ளுகிறோம். அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சதக்காக்களிலேயே மிகச் சிறந்த சதக்கா, சாப்பாடு கொடுக்கிறோம், பசித்தவனுக்கு உணவு கொடுக்கிறோம், அது சதக்கா தான். உடை இல்லாமல் ஒருவன் இருக்கிறான், உடுத்த உடை கொடுக்கிறோம், அதுவும் சதக்கா தான். ஒருவன் கல்வி கற்க வேண்டும், அவனுக்கு கல்விக்கு நான் உதவி செய்கின்றேன், அதுவும் சதக்கா தான். ஒருவன் நோயுற்றிருக்கிறான், அவனுடைய நோயிலிருந்து அவன் ஷிஃபா பெற வேண்டும், அதற்காக நான் உதவி செய்கின்றேன், அதுவும் சதக்கா தான். ஆனால் சதக்காக்களிலேயே சிறந்த சதக்கா, தர்மங்களிலேயே மிகச்சிறந்த தர்மம் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லும் பொழுது சொன்னாங்க, லைஸ சதக்கத்தும் அஅஸமு அஜ்ரம் மின் மாஇன். தண்ணீர் தானம், தண்ணீரை தானம் செய்வதை விட, தண்ணீர் தானம் செய்வதை விட, தண்ணீரால் சதக்கா செய்வதை விட, அதை விட கூலி வேறொன்று பெற்றுக் கொடுத்து விடாது. உங்களுக்கு மிகச்சிறந்த மிக பெரிய கூலியை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் என்று சொன்னால் தண்ணீர் தர்மம் தான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அன்னைக்கே சொல்லி வச்சுட்டு போனாங்க.